வணக்கம். நாங்கள் சுய உதவிக்குழுவின் வழக்கமான கூட்டத்தில் நுழைகிறோம். அதில் நாங்கள் குழு பரிவர்த்தனையில் நுழைகிறோம். அம்புக்குறியை கிளிக் செய்தால் நாம் முதலீட்டை உள்ளிட்டுள்ளோம். இப்போது நாம் புதிய கடன்களை உள்ளிடுவோம். அம்புக்குறியை கிளிக் செய்து பிளஸ் பொத்தானை கிளிக் செய்யவும். நாங்கள் விடம் கடன் வாங்கியுள்ளோம். நாங்கள் வியோ கடனில் நுழைவோம். நாங்கள் விடம் கடன் வாங்கியிருப்பதால் நிறுவனத்தில் வை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் கணக்கு எண்ணை இங்கே தட்டச்சு செய்யலாம். கடன் அமலுக்கு வரும் தேதி. உங்கள் கணக்கில் கடன் பெறப்பட்ட தேதி உங்களுக்கு வழங்கப்படும். கடன் வரவு வைக்கப்பட்ட தேதி உங்களுக்கு வழங்கப்படும். நிதி ஆதாரம். நீங்கள் கடன் வாங்கிய நிதியை தேர்ந்தெடுப்பீர்கள். ஏசாயப் கடன். அந்த வகை ஒரு கால கடனாக இருந்தால் நாங்கள் இங்கே ஐ வைத்திருப்போம். கடன் வழங்கப்பட்ட தேதி ஜூலை 10ஆம் தேதி 2024. இந்த இரண்டு தேதிகளும் ஒரே மாதிரியாகவோ அல்லது வேறுபட்டதாகவோ இருக்கலாம். நமது கணக்கில் 10வது தேதி வரவு வைக்கப்பட்டது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் நமது வியூ கூட்டம் 8வது தேதி நடைபெற்றது. அந்த கூட்டத்தில்தான் இந்த காசோலையை பெற்றோம். எனவே கடன் தொகை வழங்கப்படும் தேதி 8 முதல் 7 முதல் 2024 வரை இருக்கும். மேலும் கடன் தொகை அமலுக்கு வரும் தேதி 10 முதல் 7 முதல் 2024 வரை இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு தொகை கிடைத்துள்ளது? 20,000. இங்கு வட்டி விகிதம் 9%. வியூ சுய உதவிக்குழுவிடமிருந்து 9% வட்டியில் மட்டுமே கடன் பெறுகிறது. உங்களுக்கும் இப்படித்தான் என்றால் அதை 9%ல் மட்டும் விட்டுவிடுங்கள். இல்லையெனில் அது எடிட் பயன்முறையில் இருந்தால் நீங்கள் அதை திருத்தலாம். கடன் காலம். வியூ மொராட்டோரியம் காலத்திலிருந்து எத்தனை மாதங்களுக்கு நீங்கள் கடன் பெற்றுள்ளீர்கள்? வில் இருந்து உங்களுக்கு ஏதேனும் தடைக்காலம் இருந்தால் அதை இங்கே உள்ளிடலாம். கடன் தேவை அதிர்வெண். பணம் பெறும் முறை மாதாந்திரமாக இருக்கும். இங்கே பணம் இருக்கு. எங்களுக்கு பணம் கிடைக்காது. நாங்கள் அதை வங்கியில் பெறுகிறோம். எனவே நாம் வங்கியையும் காசோலை எண்ணையும் தேர்ந்தெடுப்போம். வியூவிடம் இருந்து எங்களுக்கு கிடைத்த காசோலை எண். அந்த காசோலை எண்ணை இங்கே கொடுத்து விவரங்களை சேமிப்போம். நீங்கள் ஐ மாற்ற விரும்புகிறீர்களா? ஆம் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் அம்மியை மட்டும் பார்க்க விரும்பினால் நீங்கள் ஆம் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் அட்டவணையை பதிவிறக்கம் செய்து சேமிக்கலாம். விவரங்களை சேமிப்போம் என்று நான் முன்பே உங்களிடம் கூறியுள்ளேன். விலிருந்து எங்கள் கடன் வாங்கும் செயலில் உள்ள கடன் எதுவும் உள்ளிடப்படவில்லை. மிக்க நன்றி.